15 நாளாக சந்தோஷமா இருந்தோம்.
உட்காரியா? நான் வந்து உட்காந்துக்கிறேன்.
15 நாளாக சாமி karuppasamy சொன்னது செஞ்சிருச்சுடா. இவன் நமக்கு பயங்கர குடைச்சலாக்குறான், அனுப்ப சொன்னோம் அனுப்பிட்டாடுறான். karuppasamy எனக்கு லீவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாமி, கடையில் லீவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. புரியுதா? பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகுது சாமி. வேலை செய்கிறோம் உங்களுக்கு டார்ச்சர் சாமி, சரியான டார்ச்சர் சாமி. எப்படி சரியான டார்ச்சர் சாமி. அதனால எப்படியாவது அவங்கள அமுச்சு விட்டுரு சாமி. புரியுதா? சரி ரைட்டு, அமுச்சு விடணும். சரி அமுச்சிருவோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
அப்படியே உட்காருங்க.
அமுச்சு விட்ருவோன்னு அமுச்சோமா? அமுச்சோம். ஆனால் திருப்பி வந்துட்டான். எப்படி திருப்பி வந்துட்டான்? 15 நாள் கழிச்சு வந்துட்டானா? 15 நாளாக சந்தோஷமா இருந்தோம்.
அப்படியே உட்காரியா? நான் வந்து உட்காந்துக்கிறேன்.
15 நாளாக சாமி karuppasamy சொன்னது செஞ்சிருச்சுடா. இவன் நமக்கு பயங்கர குடைச்சலாக்குறான், அனுப்ப சொன்னோம் அனுப்பிட்டாடுறான். ஆனால் 15வது நாள் வேலைக்கு வந்துட்டான்டா. நமக்கு வந்து பயமா இருக்குது, குத்துருது, நமக்கு வேலை இருக்குமா போயிருமா. இன்னொரு விஷயம், மன நிம்மதி இல்லை. அதுதான் ஏன் karuppasamy இப்படி பண்றாரு? அது உனக்கு விளக்கம் தெரியும் இல்லையா? சொன்னா தானே உனக்கு தெரியும் இல்லையா? ஏன் சாமி நம்ம அப்படி பண்ணோம்? அப்படியா? ஓஹோ, புது ஆளுங்க வந்தா நிற்க மாட்டானுங்க, பழைய ஆளுங்கன்னா கொஞ்சம் பயந்துட்டு செய்வானுங்க. புது ஆளுங்க வந்து அதில் அந்த இடத்துல இருந்தால் நிற்க மாட்டாங்களாம், பழைய ஆளுங்கன்னா கொஞ்சம் பயந்துட்டு செய்வாங்களாம். உனக்கு பௌர்ணமி லீவு கேட்டியா இல்லையா? அதனால உள்ள விட்டுருக்குறேன். உனக்கு வந்து இங்கே வந்துட்டு போன பிற்பாடு உனக்கு உடனே லீவு கொடுத்தானா இல்லையா? அவன் இருக்கிறனால தான் உனக்கு லீவு கொடுத்தான் உடனே இல்லையா? இப்போ நீ கிளம்புற, அவனை அமுச்சிடுவோம். அமுச்சிடுவோமா? ஆ சரி ரைட்டு. வேற என்ன வேணும்?
வேறு என்ன சார், வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
வீட்டில் பிரச்சனையாகுது.
கடன் தொல்லை அதிகமாக இருக்குது. அப்பாலாம் வாங்கிட்டுருக்காரு, அதெல்லாம் கட்டணும். அதுக்கு ஏதாவது அந்த பொருள் மூலமாக ஏதாவது ஏதாவது வழி கொடுத்தீங்கன்னா வழி கொடுத்தீங்கன்னா எனக்கு.
இந்த குடிகாசுல எல்லாமே கடனை கட்டி முதல்ல கொடுத்துட்றேன். என்ன வழி கொடுக்குறேன்? புரியுதா? ஆ புரியுதா?